Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. Daily உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற ஒரு எக்ஸலண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எயித்து படித்தவங்க, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க, இதில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட், அதுக்கப்புறம் அரியர் வச்சவங்க, டிஸ்கன்டினியூ பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் மேலூர் பக்கத்தில் தான் ஒரு எம்என்சி நிறுவனம் இருக்குது. அதில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டம் உள்ள இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து அப் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் போக அதர் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் போனஸ், கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி வச்சுருக்காங்க. ப டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சரௌண்டிங் நியர்பை ஏரியாஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. ஏடிஎம் கார்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மதுரையை தவிர, அதாவது லோக்கல் கேண்டிடேட்ஸ் தவிர அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ், ஜாப் டீட்டெயில்ஸு, மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ண பிறகு எப்போ வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும் கன்ஃபார்மாக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக போகிறது நல்லது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. அதனால் எல்லா டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.